தலித் வரலாறுகளை, தலித் ஹிஸ்டரியை பத்தி பேசும்பொழுது இந்த விடிவெள்ளிங்கிறவங்களுடைய இதை வந்து நீங்க குறிப்பிடப்படாம பண்ணுனா அது நிறைவாகும். அரசு, ஒரு பாசிச அரசு எப்படி வந்து நடந்துக்கணும், அதோட பிஹேவியர் எப்படி இருக்கும், அது என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணும், எப்படி எல்லாம் பொய் சொல்லும், எப்படி எல்லாம் வந்து எல்லாத்தையும் ஏதாவது ஒரு விஷயத்துல எல்லாத்தையும் கவனம் செலுத்த வைக்கும், எப்படி திசை திருப்பும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் போர்கொண்ட காதல், ஃபேர்வெல் டு ஆர்ம்ஸ் அப்படின்ட்டு எர்னஸ்ட் ஹெமிங்வேயோட உலக புகழ்பெற்ற நாவல். அந்த உலக புகழ்பெற்ற நாவல் மொழிபெயர்த்து போர்கொண்ட காதல்ங்கிற பேர்ல கொண்டு வந்திருக்கும். வணக்கம், என்னோட பேர் அமுதரசன். இந்த Thadagam பதிப்பகத்துடைய பதிப்பாளராக இருக்கிறேன். இந்த Thadagam பதிப்பகத்துல ஆஹ் பார்த்துட்டோம்னா சூழலியல் சார்ந்த புத்தகங்கள், தலித் வரலாறு, தலித் தன் வரலாறு சார்ந்த புத்தகங்கள், அப்புறம் மானுடவியல் சார்ந்த வரலா புத்தகங்கள், அது பிறகு பார்த்துட்டோம்னா அறிவியல் சார்ந்த அறிவியல் புனைவுகள், அறிவியல் புத்தகங்கள், இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து பதிப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். புத்தக கண்காட்சியை ஒட்டி வந்திருக்கிற புத்தகங்கள் பார்த்துட்டோம்னா இது கலக்கல்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த புத்தகம் பார்த்துட்டோம்னா விடிவெள்ளி அப்படின்னு ஒருத்தங்க எழுதின புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா தலித் தன் வரலாறு, அதாவது ஒரு ஒரு சிஸ்டரா இருந்தவங்க, நன்னா இருந்தவங்க, அவங்க கிறிஸ்தவ மதத்தை விட்டு வெளியில வந்து அவங்க எழுதின, அவங்க ஒரு தலித்தும் கூட, ஸோ அவங்க எழுதின தன் வரலாறு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இதை வந்துட்டு ரீபப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை கண்டுபிடிச்சு அந்த ஆத்தரையும் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட பேசி இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான, நீங்க தலித் வரலாறுகளை, தலித் ஹிஸ்டரியை பத்தி பேசும்பொழுது இந்த விடிவெள்ளிங்கிறவங்களுடைய இதை வந்து நீங்க குறிப்பிடப்படாம பண்ணுனா அது நிறைவாக. ஸோ அப்படியான புத்தகம் இது. அதன் பிறகு இது ஒரு புது புத்தகம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகம் கூட. அதாவது நம்ம நிறைய ஊர்கள் போயிருப்போம், நிறைய ஊர்களை பார்த்துருப்போம். ஊர்களோட பேரை வந்து நமக்கு வந்து சில பேர் காரண பேரா இருக்கும், சில பேர் வந்துட்டு என்ன புதுசா இருக்கே அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்துட்டோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற ஊர் பேர்களை பத்தி வரலாற்று நோக்கில ஆய்வு பண்ண தான் இது. பேராசிரியர் வந்து மு முனிஸ்மூர்த்தின்ட்டு திருச்சியில பேராசிரியர் இருக்கார், பிஷப் ஹீபர் காலேஜ்ல தமிழ் துறையில இருக்காரு. அவர் வந்துட்டு இந்த நாம ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பெயர்களை மட்டும் எடுத்து அதை வந்துட்டு பண்றாரு. அதோடைய வரலாறு, அந்த பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சில காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊருக்கு வந்துட்டு இயற்கை சார்ந்த பேர் இருக்கும், ஸோ அந்த மாதிரி அந்த சூழல் சார்ந்த பேர் இருக்கும், வரலாறு சார்ந்த பேர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பேர்கள் உள்ளதெல்லாம் தொகுத்திருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புக் ஃபேருக்காகவே கொண்டு வந்திருக்கோம் இது. அதன் பிறகு இன்னொரு இந்த புக் ஃபேருக்காக கொண்டு வந்திருக்கிறது வந்து ஆயர் இனவரவியல். பார்த்தோன்னா நம்ம தமிழகத்துல பார்த்தோம்னா நிறைய ஆயர்கள் இருப்பாங்க. அந்த ஆயர்களுடைய இன வரவியல் பத்தின ஒரு முக்கியமான புத்தகம். இதோடைய இந்த புத்தகத்தோடைய ஆசிரியர் வந்துட்டு சா கருணாகரன்ட்டு. ஸோ அவர் வந்துட்டு இந்த ஆயர்கள் பத்தின டீட்டெயில்டாக ஒரு தொன்மையிலிருந்து இப்போ வரையிலும் உள்ள எல்லாத்தையும் பண்ணிருக்காரு. இது அவருடைய ரிசர்ச் ஒர்க்கும் கூட. ஸோ அவர் ஒரு நல்ல ஒரு களப்பணியாளராக இருந்து ஆய்வு பண்ணது, ஸ்டூடெண்ட்டாக இருந்து பிஹெச்டி பண்ணது, அதை பற்றின புக்கு இது. இது வந்துட்டு ஒரு ரீபப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு ஒர்க்கு தான் இது. இது வந்து கண்ணு தெரியாத இசைஞன் அப்படின்ட்டு இது ஒரு விளாடிமிர் கொர்லான்கோவுடைய படைப்பு இது. இது அவர் ஒரு மிக சிறந்த ஒரு எழுத்தாளராக இருந்திருக்கிறார். அவருடைய எழுத்துக்கள் ரொம்ப பிரபலமானது. ஸோ இந்த ஒர்க்கை வந்து அவரோட இதை திருப்பி கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து இது நம்மளுடைய முக்கியமான ஒரு புத்தகமா, இன்னொரு முக்கியமான புத்தகம். இது வந்து பார்த்துட்டோம்னா புறநானூற்று குறிப்பு. அது என்னென்ன பார்த்துட்டோம்னா பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியோட புறநானூற்று குறிப்பு. இந்த புத்தகத்துல என்ன அப்படின்னா, இதுவரையிலும் நமக்கு கிடைச்சிற புறநானூறுக்கான உரை இருக்கு இல்லையா, அந்த உரை ஃபர்ஸ்ட் உரை யார் எழுதுனாலும் அதான் நான் இவர் எழுதுன ரெண்டாவது உரை. புறநானூற்றுக்கு இதுவரையிலும் எழுதிருக்க ரெண்டாவது உரை. ஆஹ் இந்த சுப்பிரமணிய சாஸ்திரி வந்து தமிழ் சமஸ்கிருதத்துல ரெண்டுலையுமே வந்துட்டு ரொம்ப ஆளுமை மிக்கவராக இருந்திருக்கிறாரு. ஸோ அதை பத்தினதை தொகுத்து ஆஹ் முனைவர் முத்து வே பிரகாஷ் வந்து எழுதியிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான புத்தகமா பண்ணியிருக்கிறோம். பாசிசத்தின் இலக்கணம் நாம் அவர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம். இது வந்துட்டு ஜேசன் ஸ்டான்லி அப்படின்றவர் எழுதுனது. இது வந்து வி நடராஜ் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் இன்று வந்துட்டு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய சிறந்த முப்பது வெளியீடுகளை இது ஒன்றா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்துட்டோம்னா ஒரு அரசு, ஒரு பாசிச அரசு எப்படி வந்து நடந்துக்கணும், அதோட பிஹேவியர் எப்படி இருக்கும், அது என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணும், எப்படியெல்லாம் பொய் சொல்லும், எப்படியெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஆஹ் ஏதாவது ஒரு விஷயத்துல எல்லாத்தையும் கவனம் செலுத்த வைக்கும், எப்படி திசை திருப்பும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துடைய மொழிபெயர்ப்பு இது. இது நம்மளுடைய புது மொழிபெயர்ப்பு இது. போர்க்கொண்ட காதல், ஃபேர்வெல் டு ஆர்ம்ஸ் அப்படின்ட்டு எர்னஸ்ட் ஹெமிங்வேயோட உலக புகழ்பெற்ற நாவல் இருக்கும். அந்த உலக புகழ்பெற்ற நாவல் மொழிபெயர்த்து போர்க்கொண்ட காதல்ங்கிற பேர்ல கொண்டு வந்திருக்கும். இவரோட இந்த எர்னஸ்ட் ஹெமிங்வேயோட ஓல்ட் மேன் அண்ட் சீங்கிற புத்தகத்தை நம்ம வந்து கடலும் ஒரு கிழவனும்னு கொண்டு வந்திருந்தோம். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த புத்தகம். அதுக்கு அடுத்ததான் இந்த புத்தகத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், தடாகத்துல கொண்டு வந்திருக்கிறோம். இதுவும் வந்துட்டு ரொம்ப பாப்புலரா மாறிட்டு வந்துட்டு நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு இந்த புத்தகம். இதை படிச்சவங்க ரொம்ப இதோடைய மொழிபெயர்ப்பை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க.